வணக்கம் தோழர்களே, welcome to Lakshitha's Tales. அற்புதமான கதைகளை கேட்க லக்ஷிதா டேல்ஸ்க்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓர் ஊரில் நல்லவன் ஒருவன் இருந்தான். அவன் எல்லோருக்கும் உதவி செய்யும் இயல்புள்ளவன். ஒரு நாள் கடைத்தெருவில் பார்வையற்ற பிச்சைக்காரன் ஒருவன் வழி தெரியாமல் தடுமாறுவதைக் கண்டு அவனை தன் வீட்டிற்கு அழைத்து வந்தான். சில நாட்கள் தன் வீட்டில் தங்கிவிட்டு போகுமாறு அன்புடன் அவனை வேண்டினான். பார்வையற்ற பிச்சைக்காரன் அதற்கு சம்மதித்தான். சில நாட்கள் சென்றன. பிச்சைக்காரனுக்கு தொடர்ந்து அப்படி தங்குவதற்கு சங்கடமாயிருந்தது. அவன் கிளம்புவதாக கூறினான். இன்னும் சிறிது நாள் தங்கிச் செல்லலாமே என்றான் அந்த நல்லவன். இல்லை ஐயா, நானோ வறியவன். என் பிழைப்புக்கான வழியையும் நான் பார்க்க வேண்டும். நெடுங்காலம் இந்த இடத்தில் தங்குவதால் உங்களுக்கும் என்னால் வீண் சுமை, எனக்கும் வீண் சோம்பல் வந்துவிடும். யாராயிருந்தாலும் பிழைப்புக்காக அவரவருக்கு தெரிந்ததை செய்ய வேண்டுமே தவிர பிறர் மீது சவாரி செய்யக்கூடாது என்றான். இதை கேட்ட நல்லவன் மகிழ்ந்தான். பிச்சைக்காரனின் தத்துவ பேச்சு அவனை மிகவும் நெகிழச் செய்தது. சரி, இப்போது இருட்டிவிட்டது. அதனால் இன்று இரவு மட்டும் இங்கே தங்கிவிட்டு நாளை காலையில் புறப்பட்டு போ என்றான். பிச்சைக்காரன் இதை கேட்டு வெறுமையாக சிரித்தான். நானோ பிச்சைக்காரன், பிறவியிலேயே என் பார்வையை இழந்தவன். அப்படி இருக்க இரவுக்கும் பகலுக்கும் எனக்கு என்ன வேறுபாடு தெரியப் போகிறது என்றான். பிச்சைக்காரனின் தெளிவை கண்டு வியந்த நல்லவன், சரி, இந்த விளக்கையாவது வழித்துணைக்கு எடுத்துக்கொண்டு போ என்று வேண்டினான். கண் தெரியாதவனுக்கு விளக்கினால் என்ன பயன் என்று மறுத்தான் பிச்சைக்காரன். உண்மை, ஆனால் விளக்கு என உனக்கு உபயோகப்பட்டாவிட்டாலும் இதனால் உன் எதிரே வருபவர்களுக்கு நீ வருவது தெரியும் அல்லவா என்று கூறி விடாப்படியாக ஒரு விளக்கை அவனிடம் கொடுத்து அனுப்பினான் நல்லவன். அதற்கு மேல் மறுக்காமல் விளக்கை கையில் ஏந்தி கொண்டு நடக்க ஆரம்பித்தான். சிறிது தூரம் சென்ற பின் எதிரே வந்த ஒருவன் வேகமாக பிச்சைக்காரன் மீது மோதிவிட்டான். யார் அவன் கண்மண் தெரியாமல் வந்து மோதுவது என்று பிச்சைக்காரன் கத்தினான். மன்னிக்க வேண்டும், நான் நேராகத்தான் வந்தேன். தாங்கள்தான் என் மீது வந்து மோதினீர்கள் என்றான் அந்த ஆள். சரி, எனக்குத்தான் கண் தெரியாது, உங்களுக்குமா தெரியாது என்று சீறினான் பிச்சைக்காரன். நள்ளிரவு என்பது அனைவருக்குமே பொதுவானதுதானே நண்பரே. இரவு நேர இருட்டில் எனக்கு மட்டும் எப்படி வெளிச்சம் தெரியும் என்றான் வந்தவன். அது சரிதான், ஆனால் என் கையில் உள்ள விளக்கு கூடவா உங்கள் கண்களுக்கு தென்படவில்லை என்றான் பிச்சைக்காரன் இன்னும் காட்டமாக.
உண்மைதான், தாங்கள் விளக்கை ஏந்திருக்கிறீர்கள். ஆனால் அது அணைந்தல்லவா போயிருக்கிறது என்றான். பிச்சைக்காரனின் பணிவாக, தவறு என்னுடையதுதான். அவரவரும் தன் சுய அறிவைத்தான் பயன்படுத்த வேண்டும். இரவல் ஞானத்தால் எந்த பயனும் இல்லை என்றபடியே விளக்கை தூக்கி எறிந்துவிட்டு தன் கைக்கோலை ஊன்றியபடியே நடந்தான். இப்போது அவனால் சிரமமின்றி நடக்க முடிந்தது. 1000 பேர் 1000 சொன்னாலும் அவரவர் அவருடைய சொந்த புத்தியை உபயோகிப்பதே சாலச் சிறந்தது.